ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி யானையும் தவளையும். முன்பொரு காலத்துல அழகான காடு ஒண்ணு இருந்துச்சு. பறவைகளோட குரல், காற்றின் இசையெல்லாம் சேர்ந்து அந்த காட்டை எப்போதும் மகிழ்ச்சியா வச்சிருந்துச்சு. காட்டுல அபிங்கிற ஒரு குட்டி யானை வாழ்ந்து வந்துச்சு. இது ரொம்ப நேர்மையான யானை. ஆனா அபிய பார்த்தா எல்லோரும் பயந்துருவாங்க. ஆத்தாடி, எவ்வளவு பெரிய யானை, ஓடு ஓடுன்னு ஓடி போயிருவாங்க. அபி எப்போதும் தனியா இருக்கிறதால தனக்கு தானே பேசிக்கிற நிலைக்கு போயிருச்சு. குட்டி யானை ரொம்ப சோகமாவும் கவலையுமாவே இருக்கும். ஒரு நாள் அபி குளத்துக்கு தண்ணீர் குடிக்க போச்சு. குளத்துல உள்ள சிறிய தவளை அபிய ரொம்ப கூர்மையா கவனிச்சு பார்த்துச்சு. அந்த தவளையோட பெயர் மினி. மினி ரொம்ப சுறுசுறுப்பானது, தன்னம்பிக்கையும் நட்புணர்வும் நிறைஞ்சது. மினி யானைய பார்த்து சிரிச்சுக்கிட்டே, வணக்கம் யானை அண்ணா, நீ யாரு, இங்க புதுசா வந்திருக்கீங்களான்னு கேட்டுச்சு. உடனே யானை ரொம்ப சோகமா, என்னோட பெயர் அபி, நான் இங்கேதான் இருக்கேன், ஆனா யாரும் என் கூட பேச மாட்டாங்கன்னு சொல்லுச்சு. உடனே மினி கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம, யானை அண்ணா, நீ பெரியவளா இருக்கலாம், ஆனா மனசு மட்டும் மென்மையா இருந்தா நமக்கு நண்பர்கள் நிச்சயமா கிடைப்பாங்க, நாம நண்பர்களா இருக்கலாமான்னு கேட்டுச்சு. மினியோட அந்த வார்த்தைகள் அபிக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு. அந்த நாள் முதல் இருவரும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. தினமும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு பேச தொடங்கினாங்க. அபி தினமும் நல்ல பழங்களை கொண்டு வந்து தருவான். மினி தனக்குன்னு வச்சுக்காம எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கும். ஒரு நாள் காட்டுல ரொம்ப பெரிய சூறாவளி வந்துச்சு. குளத்துக்கு பக்கத்துல இருந்த பெரிய மரம் உடைஞ்சு குளத்துக்குள்ள விழுந்துருச்சு. மினியும் மத்த தவளைகளும் மரத்துக்கு அடியில மாட்டிக்கிட்டாங்க. அப்ப அங்க வந்த அபி தன்னோட தும்பிக்கையால மரத்தை தூக்கி மினியையும் மத்த தவளைகளையும் பாதுகாப்பா வெளியே கொண்டு வந்துச்சு. இத பார்த்த எல்லா விலங்குகளும் யானையோட நட்பு பாராட்ட தொடங்குனாங்க. யானை ரொம்ப சந்தோஷமா அந்த காட்டுல வாழ்ந்துச்சு. இந்த கதை நமக்கு சொல்ற பாடம், நட்புங்கிறது உருவத்துல இல்ல, உணர்வுல தான் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு தவளையை பத்தி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தவளை அதோட உடலோட நீளத்தை விட 20 மடங்கு அதிகமா தாவுமா. தவளை தண்ணிக்குள்ள இருக்கும்போது அதோட தோல் மூலமா சுவாசிக்குமா. Thank you friends.